வணக்கம். தடத்தின் மதிய நேர செய்திகளுடன் இணைந்து கொள்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன் முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையில் இன்று கொட்டி தீர்க்கப் போகும் மழை. விரைவில் புலமைப்பரிசில் பரீட்சைகள் ஒழிக்கப்படும், அனுர தரப்பு அறிவிப்பு. உயர்தர பரீட்சை தோற்றிய மாணவர்களுக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. யாழில் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் குழப்பம், ஒருவர் அதிரடி கைது. நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் இன்று மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, மேல் மாகாணத்திலும் புத்தளம், மன்னார், யாழ்ப்பாணம், காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் காலை வேளையில் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும். அத்துடன் சப்ரகமுவ, மத்திய, ஊவா, கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் வவுனியா, முல்லைத்தீவு, குருநாகல் மாவட்டங்களிலும் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிக மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும். மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களின் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டம் நிறைந்து காணப்படும். இதேவேளை இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் ஏற்படுகின்ற அனர்த்தங்களை குறைப்பதற்கு தேவையான பாதுகாப்பு முன்னாயத்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. இன்னும் 5 வருடங்களில் ஐந்தாந்தர புலமைப்பரிசில் பரீட்சை முற்றாக ஒழிக்கப்படும் என அரச தரப்பினர் தெரிவித்துள்ளனர். உலகத்தில் உள்ள மிக மோசமான பரீட்சை ஐந்தாம் தரம புலமை பரீட்சை என்று அவர்கள் விமர்சித்துள்ளனர். குறித்த விடயங்களை தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் சாந்த பத்மகுமார தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், புலமை பரிசில் பரீட்சையை தடை செய்யாததால் வசதி வாய்ப்புகளுள்ள பாடசாலைகளுக்கு பின்தங்கிய பாடசாலை மாணவர்கள் செல்வதற்கான வாய்ப்பு இல்லாமல் போகிறது. எதிர்காலத்தில் பின்தங்கிய பாடசாலைகளை இல்லாமல் செய்யப்பட்டு அனைத்து பாடசாலைகளுக்கும் வசதிகள் செய்து கொடுக்கப்படும். எதிர்வரும் 5 வருடங்களில் ஐந்தாந்தர புலமைப்பரிசில் பரீட்சை முற்றாக இல்லாதொழிக்கப்படும் என நாடாளுமன்ற உறுப்பினர் சாந்த பத்மகுமார் தெரிவித்துள்ளார். 2024ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை பெறுபேறுகளின் மீளாய்வுக்கான விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளன. குறித்த விடயத்தினை பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. அதன்படி மே மாதம் 2ஆம் தேதி முதல் மே 16ஆம் தேதி வரை குறித்த விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை 2024ஆம் ஆண்டுக்கான காப்போத உயர்தர பரீட்சை பெறுபவர்களின் அடிப்படையில் 1,49,964 பாடசாலை பரீட்சார்த்திகள் பல்கலைக்கழக அனுமதிக்கு விண்ணப்பிக்க தகுதி பெற்றுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. அதன்படி 27,624 தனிப்பட்ட பரீட்சார்த்திகளும் பல்கலைக்கழகங்களுக்கு விண்ணப்பிக்க தகுதி பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
1,77,588 பரீட்சார்த்திகள் பரீட்சைக்கு தோற்றிய நிலையில் 64,073 பேர் பல்கலைக்கழக நுழைவு விண்ணப்பிக்க தகுதி பெற்றுள்ளனர். இதற்கிடையில் 420 பாடசாலை பரீட்சார்த்திகள் உட்பட 456 பரீட்சார்த்திகளின் பரீட்சை பெறுபவர்கள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டுக்கான உயர்தர பரீட்சைக்கு 2,22,774 பாடசாலை பரீட்சார்த்திகளும் 51,587 தனிப்பட்ட பரீட்சார்த்திகளும் தோற்றியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழில் தேர்தல் பிரச்சார கூட்டத்தை நிறுத்தக் கோரிய நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் பிரச்சார கூட்டத்தை நிறுத்துமாறு கோரிய நபரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கை கொட்டடி பகுதியில் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில், குறித்த பகுதியில் இடம்பெற்ற தேசிய மக்கள் சக்தியின் பிரச்சார கூட்டத்தினை நிறுத்திவிட்டு தேசிய மக்கள் சக்தியினரை வெளியேறக் கோரி கூட்டத்தில் குழப்பத்தை ஏற்படுத்த முனைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த குற்றச்சாட்டின் கீழ் இவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாண காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட நபரை யாழ்ப்பாண காவல் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். குறித்த பிரச்சார கூட்டத்தில் போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கலந்து கொண்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. திருகோணமலை சம்பூர் போலீஸ் பிரிவில் உள்ள கணேசபுரம் பகுதியில் ஆடொன்றை திருடிய 2 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அதற்காக பயன்படுத்தப்பட்ட வாடகை காரொன்றையும் சம்பூர் போலீசார் மீட்டுள்ளனர். மூதூர் பொழுதுபோக்கா பூங்காவிற்கு அருகில் வைத்து நேற்று சனிக்கிழமை இரவு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களை இன்று ஞாயிற்றுக்கிழமை மூதூர் நீதவான் நீதிமன்ற பதில் நீதிபதியின் வாசஸ்தலத்தில் ஆஜர்படுத்த உள்ளதாகவும் சம்பூர் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இலங்கையில் இன்று கொட்டி தீர்க்கப் போகும் மழை. விரைவில் புலமைப்பரிசில் பரீட்சைகள் ஒழிக்கப்படும் அனுர தரப்பு அறிவிப்பு. உயர்தர பரீட்சை தோற்றிய மாணவர்களுக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. யாழில் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் குழப்பம், ஒருவர் அதிரடி கைது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.